ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொலிது பார்த்தீங்கன்னா, இந்த வெய்ய காலங்களில் வந்து நம்மளுடைய ஹீட்டை வந்து எந்த அளவுக்கு தனிச்சு நம்ம வந்து இந்த ஒயிட் பேச்சஸை பரவாமல் தடுக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு வந்து கிளியராக வந்து சொல்கிறேன். ப்ளஸ் தயவு செஞ்சு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களை நீங்கள் காத்துக்க முடியும், ஓகேங்களா? ஏன்னா நான் எந்த அளவுக்கு வந்து இப்போ வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், ப்ளஸ் அது இல்லாமல் வெயிலில் எப்படிலாம் நான் ட்ராவல் ஆகிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். இந்த தப்பை யாரும் தயவு செஞ்சு செஞ்சிட வேண்டாம். செஞ்சுட்டிங்கன்னா இன்றைக்கி பரவுறதை வந்து அதை க்யூர் பண்ணுறதுக்கு சரியாக ஒரு வருடம் ஆயிரும், ஓகேங்களா? இந்த வெய்ய காலத்தில் மட்டும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மழைக்காலம் குளிர்காலம் பிரச்சனையே கிடையாது, அது பாட்டுக்கு ஸ்டாப் ஆயிரும். ஆனால் இந்த டைமில் வந்து கொஞ்சம் கேர்ஸ கே எப்படி சொல்கிறது, அலட்சியமாக விட்டுட்டிங்கன்னா ஓகேங்களா, அந்த அளவுக்கு ஆபத்தாயிரும் இந்த ஒயிட் பேச்சஸ் பொறுத்த வரைக்கும். குறிப்பாக நம்ம லிப்ஸில் இருக்கிறவங்களுக்கு, சன்லைட் படாத இடத்துல இருக்கிறவங்களுக்குலாம் பாடி ஹீட்டு தான் முதன்மை காரணம், ஓகேங்களா? இப்போ கை காலில் இருக்குதுங்கிறது அது விட்டமின்ஸ் குறைபாடு, ஏதோ ஒரு ஹார்மோன் சேஞ்ச். அதனால் ஒன்று மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இந்த டைம் இந்த சிக்ஸ் மந்த்து ஓகேங்களா, நமக்கு ஏப்ரல் மே ஜூன் ஜூலை வரைக்கும் சேஃபாக இருந்துக்குங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும், ஓகேங்களா? அதுதான் உங்களுக்கு தீர்வுமே. இந்த வெயிட் பேச்சஸாக வந்து ஒரு மெடிசன்ஸ் எந்த அளவுக்கு கண்ட்ரோல் படுத்துதோ அதுக்கு ஈக்குவலாக உங்களுடைய பழக்க வழக்கம் தான் வந்து கண்ட்ரோல் படுத்தும். அதில் வந்து ஹீட்டை வந்து எப்படி கண்டறியும் கண்டறியலாம் அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து இல்லாமல் சோறு வந்து வைக்கிறேன், போன வரை கத்திட்டு இருக்குது. நம்ம என்ன பண்ணோம்னா, தண்ணி வாக்கும் போது பெரும்பாலும் வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பாடி ஹீட் இருந்தால் மட்டும்தான் அந்த கண் வந்து ரெட்டிஸாக இருக்கும், ஓகேங்களா? இல்லை அப்படின்னா அந்த மல்லிகைப்பூ மாரி எனக்கு கண் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு நாளாக கொஞ்சம் வெயில் அது இது அலைச்சல் வேலை இருக்குது, லேண்டுக்காக அது இதுவும் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நமக்கு வந்து இப்போ ஃபுல்லாக பணம் பொருளாதார பிரச்சனை இருக்குது. அதனால் லேண்டில் நம்ம வந்து இறங்கணும்னா கொஞ்சம் நான் எப்படி இருந்தாலும் கஷ்டப்பட்டனாலும் இன்கம் பார்த்துருவேன், ஓகேங்களா? ஒரு ஒன் டூ மந்த்தில் எப்படி இருந்தாலும் ஒரு ப்ராஜெக்ட்னாச்சும் முடிச்சிருவேன். ஏன்னா அதில் வந்து எனக்கு அந்தளவுக்கு ஒரு அனுபவமும் ப்ளஸ் பணம் இல்லாத சமயத்தில் ரொம்ப ஆர்வத்துடன் ரொம்ப டெடிக்கேஷனாக ஒர்க் பண்ணுவேன், ஓகேங்களா? ஆனால் என்னுடைய பேட் லக் என்னென்னா, எப்போ லேண்டில் நான் இறங்க இருந்தாலும் அப்போ நான் லேண்டில் இறங்கும் போதும் அந்த ஒரு ப்ராஜெக்ட் முடிச்சு தான் கடன் கட்டினேன். நான் வெயிலில் மாட்டினேன். வெயிலில் தான் லேண்டு விற்பனை பண்ணுறதுக்கு அங்கேயும் போயிட்டு காமிச்சிக்கிட்டு அலைச்சலாக இருக்கும். எல்லாமே என்ன சிக்கல் லேண்டாக இருந்துச்சுன்னா மீடிட்டு நாம தான் வந்து பொறுப்பேற்றுக்கணும். ஆனால் ஒரு மெயின் இன்கம் பார்க்கலாம், ஓகேங்களா? அதுதான் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதில் இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கிறேங்க. ஏன்னா நம்ம ஐடி செராக்ஸ் மிஷினு ஐடி இதெல்லாம் விற்பனை பண்ணிட்டாங்க. ஏன்னா லேண்டு அளக்கிறதுக்கு நம்ம அளவுக்கு காசு தரத்துக்கும் மற்றும் அந்த கல்லாம் நேரத்துக்கு வாங்கிட்டு வரதுக்கும் காசு செலவாயிடுச்சு. ஒரு அளவு வந்து நண்பர்கள் நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டீங்க, உண்மையிலே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அந்த சப்போர்ட் இல்லைன்னா இப்போ ரெண்டாவது டைம் வந்து மூணாவது டைம் தப்பு, அது இப்போ அளக்கிறதுக்கு அதில் ஒரு பிரச்சனை அது இதுன்னு போயிட்டு இருக்குது. ஏன்னா சண்டை சச்சரவுனா கரெக்டாக அளந்து போடலாம். சண்டை சச்சரவுல தப்பு தப்பாக தப்பு தப்பாக பிரச்சனையாகி அப்படியே குழப்பம். ஏன்னா பக்கத்து காட்டில் சண்டை வந்து கல்லை உடைக்கிறாங்க, ஆப்போசிட்டு எங்கள் பெரிய போட்டு பையன் பிரச்சனை பண்ணி தப்பாக அளவு கொண்டு தான் நிறுத்தி போடுறாங்க, இல்லைன்னா நிறுத்தி போடுறாங்க.
ஒரு கம்பி போட்டு நெட்டு பாதியில் நின்று கிடக்குது. நிலம் விளக்காமிச்சு அது வந்து நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து சக்ஸஸ் இருந்தாலும் அந்த எண்டில் நின்றுட்டுக்குது. ஒரு அந்த ஒரு மன உளைச்சலில் பாடி ஹீட் ஆகுது எனக்கு. ஏன்னா பிள்ளைங்களுக்கும் பத்தாதுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது இல்லை, ஒருத்தனுக்கு மாற்றி ஒருத்தனுக்கு மாற்றி ஒருத்தனை இந்த சின்னம்மா பெரியம்மான்னு தாக்கிட்டு இருக்குது இந்த வெயில் காலத்துக்கு. அதனால் பிள்ளைங்களையும் சேஃபாக பார்த்துக்குங்க, உங்களையும் நீங்கள் சேஃபாக பார்த்துங்க. ஸ்கின்னுக்கு இந்த டைமில் பொறுத்த வரைக்கும் கூலிங் நீர் சார்ந்த ஃப்ரூட்ஸ் அண்ட் ஃபுட்டு வந்து எடுத்துக்கோங்க, ஓகேங்களா. இதில் வந்து நம்ம புளிப்பு சாப்பிடக்கூடாது, அது சாப்பிடக்கூடாதுன்னா அதை அளவு குறைச்சிக்குங்க. முற்றிலுமாக தவிர்க்கணுங்கிறது வந்து நீர் சத்து குறைபாடு வந்து இப்போ எப்படி சொல்லணும்னா தர்பூசணி, ஓகேங்களா. அந்த அளவுக்கு இந்த டைமில் வந்து இயற்கையே நமக்கு வந்து கொடுக்கக்கூடியது தான் தர்பூசணி, முலாம்பழம், ஓகேங்களா, வெள்ளரிக்காய் இதெல்லாம் இருக்குது. இது நம்மளுடைய பாடி தணிக்கிறதுக்காக தான் இந்த நொங்கு இளநீர் இது மாதிரிலாம் இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறாங்க, வெண்புளிக்கு ஆகாது அப்படி இப்படின்னு சொல்லி விட்டமின் சி, புளிப்பு, சிட்ரிக் ஆசிட்னு எல்லாத்தையும் விட்டுருங்க. ரொம்ப புளிப்பாக இருந்தாலுமே குறைச்சி எடுத்துக்கோங்க அப்படின்னு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வெய்ய காலத்துக்கு சொல்லுவாங்க. அதுக்காக ஓவராக பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஓவராக எடுத்திங்கன்னா ஓத்திரி தான். அதில் வந்து நம்ம அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமாக நெஞ்சுங்கும் போது நம்ம வெண்புளிக்கு ரொம்ப சிட்ரிக் ஆசிட் இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் அண்ட் ஃபுட்டெல்லாம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் குறைச்சி தான் ஆகணும். அது குறிப்பாக சொல்ல போனால் எலுமிச்சை, ஆரஞ்சு, அன்னாச்சி, திராட்சை, ஸ்ட்ராபெரி, பச்சை மிளகாய், நெல்லிக்காய், புளி, தக்காளி, தயிர் இதெல்லாம் வந்து கொஞ்சம் சிட்ரிக் அளவு அதிகம் தான். அதெல்லாம் நம்ம குறைச்சிட்டு வரலாம். குறிப்பாக குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கவே கூடாது அப்படிங்கிறது வந்து முற்றிலும் தவறு. நம்ம பிள்ளைங்க வளர்கிற பிள்ளைங்களுக்கு வந்து நோய் சக்தி அவசியங்கும் போது புளிப்புலேருந்து தான் நோய் சக்தி கிடைக்குது. அப்போ புளிப்பு கட்டாயம் கொஞ்சம் கொடுங்க. பெரியவங்க கூட உங்களோட உடல்நிலை தாக்கத்துக்கு ஏற்ப நம்ம ஒரு சமூகத்துக்கு நம்ம போகிறோங்க வராங்க, ஒரு வேலை ரீதியாக போகிறோங்க, பெண்களுக்கு திருமணம் தடையாக்குது, அல்லது ஆஃபீஸில் பெண்கள் ரொம்ப மன அழுத்தத்துக்கு பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு வரலாம். ஆனால் பிள்ளைங்களுக்கு அப்படி வந்து தப்பாக நின்னுறாங்க. என் பையன்லாம் ரொம்ப வீக்காக இருக்கிறான். காரணம் அவனுக்கு ஜலதோஷம் பிடிக்குது ஜலதோஷம் பிடிக்குதுன்னு சொல்லி அவனை வந்து கரெக்டாக வந்து ஹேண்டில் பண்ண முடியல. பெரியவனை கரெக்டாக கொண்டு வந்துட்டேன். சின்னவன் வந்து பார்த்திங்கன்னா அவன் பேச்சு கேட்கறதில்ல, அதுதான் மெயின் பிரச்சனை. பெரியவன் செம்மையாக என் பேச்சு கேட்பான், சின்னவன் கேட்காதனால என்னாட்டமே அடங்காப்படையாது, ஓகேங்களா, கோவக்காரன். அதனால் வந்து அவன் வந்து எங்கள் அம்மாவாட்டம் கொஞ்சம் சிக்கன் சாப்பிட்றது, இந்த பன்னு ப்ரெட்டு டீ குடிச்சிட்டு ஒழுங்காக சாப்பிடாம இருக்கிறது, நொறுக்கு தீனிலேயே கிடக்குறான். என் பெரிய சின்னவன் வீக்காக இருந்தாலும் பெரியவன் என்னோட பேச்சு கேட்டு இயற்கை சார்ந்த பொருள் சாப்பிடுவான். இல்லைனா திட்டி சாப்பிட வச்சுருவேன். இவன்லாம் திட்டினாலுமே நம்மளெல்லாம் முடியல. அதனால் நோய் சக்தி குறைஞ்சிடக்கூடாது பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும். இல்லைனா அதுக்கு நான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே ஆஸ்பத்திரி செலவே பண்ணிட்டு இப்போ மறுபடியும் ஒரு வாரம் கழிச்சு இப்போ பெரியம்மா வந்து சின்னவனுக்கு போட்டுருச்சு. இப்போ மறுபடியும் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போய் இந்த ஏழு நாளைக்குள்ளார நம்ம சரி பண்ணணும். ஏன்னா ஏழு நாளுங்கிற பாருங்க, இன்றைக்கி தேதி நாலுங்களா, ஆறு நாளைக்குள்ளார நான் சரி பண்ணணும். ஏன்னா ஹைதராபாத்துக்கு பத்தாம் தேதி வந்து பிளான் போட்டிருக்கேன். இப்போ வந்து கேன்சல் ஆனது நண்பர்கள் ஒரு சிலரும் வர முடியல. எனக்கும் சூழ்நிலை வந்து இந்த லேண்ட் பிரச்சனை இப்போ எந்திரிச்சிக்கிச்சு, மறுபடியும் பிரச்சனை ஆயிடுச்சு. மறுபடியும் பிள்ளைங்க பையனுக்கும் இப்போ டக்குன்னு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. ஏகப்பட்ட இது. அதுதான் நீர் சார்ந்ததில் மெயினாக நீர் மோர் இந்த டைமில் வந்து சாப்பிடும் கூட தப்பு இல்லை. இப்போ மோர் ஆகாது, தயிர் ஆகாதுன்னா தயிர் பிரச்சனை. மோர், நீர் மோர் தண்ணி அதிகமாக விட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை போட்டு கட்டாயம் நீர் மோர் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா. இளநீர் குடிங்க, நொங்கு சாப்பிடுங்க. அதேமாரி அப்பப்போ தண்ணி குடிங்க. மெயினாக தண்ணி, காசு பணம் இல்லைன்னா கூட தண்ணி குடிங்க. நானாக பெரும்பாலும் தண்ணி தான் குடிச்சிட்டு இருக்கிறேன். செம்பு பார்த்தா தண்ணி குடிக்கிறேன், பானை தண்ணி இந்த டைம் வெய்ய காலத்தில் பானை வாங்கி வச்சு தண்ணி குடிங்க மெயினாக மறக்காமல். நானே என்ன வாங்கலை, போய் வாங்கிட்டு தான் வந்து கொடுத்துட்டு தான் நம்ம ஹைதராபாத் வரணும். அதுமாதிரி கொஞ்சம் பிள்ளைங்களை இந்த வெயில் வெய்ய டைமில் வெளியே வந்து விளையாட விட்டுறாதீங்க. நேற்று வந்து எங்கள் தாத்தா வீட்டுக்கு போயிட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா மட்டச்சோறு, இந்த தேங்காய் நார் வந்து அந்த கேக் செய்வாங்கள்ல, மண் தொட்டிக்கு வந்து போட்டு செடி வளர்த்த அந்த கேக் மில்லெல்லாம் இங்கே தான். நாங்கள் வந்து தேங்காய் கயிறு செய்கிறது, அந்த தேங்காய் கேக் செய்கிறது, தேங்காய் தொழில் தான் இங்கே, ஓகேங்களா. இந்த கயிறு திரிக்கிற தொழில், நெசவு, அப்புறமேட்டு விவசாயம், இது மூணு தான்.
நம்ம பகுதியில். அதனால் வந்து பையன் ஆச்சுன்னா அங்கே போய் விளாண்டுக்கிட்டு அந்த வந்து ஹீட்டு எல்லாம் மேலே உருண்டு பரண்டு கபடி விளாண்டுருக்குறானுங்க. அப்படி பத்தாத்துக்கு சிக்கன் அங்கே கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அம்மா ரெக்கவர் ஆகி கொஞ்சம் கேப்லேயே சிக்கன் கொடுத்தோன்னே சூடு தூக்கி விட்டுருச்சு அந்த பண்ணை கோழிக்கறி. பையனுக்கு அது இப்போ பிரச்சனை ஆயிடுச்சு. நான் அதுக்குள்ளே சரி பண்ணிட்டு தான் ஆஸ்பத்திரிக்கு வரணும். நம்ம தங்கத்துக்கு அங்கே வாய முடிவு எடுத்திருக்கிறேன். நான் எப்படி சூழ்நிலை என்னன்னு தெரியல. அதனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர். ஹைதராபாத்தில் கூலிங்கான ஒரு டைமிங்கு, அட்டகாசமாக அங்கே வந்து அந்த அந்த கிளைமேட் சூப்பராக சப்போர்ட் பண்ணுது. குறிப்பாக பிள்ளைங்களை இந்த ஸ்கூல் லீவ் விட்டுல அங்கே கூட்டிகிட்டு போயிருங்க. இங்கே எங்கேனாச்சும் பிள்ளைங்க அங்கேயும் சைக்கிள் ஓட்டுறான் அது இதுன்னு சொல்லி இந்த வெயிலில் வேண்டாம், விளையாட்டும் தப்பு இல்லை. மாலை நேரத்தில் காலை நேரத்தில் விளையாட்டும், இல்லைன்னா மழைக்காலம் குளிர் காலத்தில் விளையாட்டும், மழையில் நனையட்டும், வெயிலில் இள வெயிலில் நனையட்டும். ஆனால் அந்த மதிய வெயில், இந்த அக்னி நட்சத்திரம், இந்த ஏப்ரல் மார்ச் மே இதெல்லாம் வந்து கொஞ்சம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சும்மா பொழந்து கட்டுது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி அடிச்சிட்டு இருக்குது பாருங்கள், வெளியே வர முடியல. அதுமாதிரி இந்த இந்த வேலையெல்லாம் எல்லாமே முடித்தேன். அதில் கொஞ்சம் அப்படியே சூடாகி தண்ணி வார்த்தை அப்படி ரெட்டிஸாக வந்து, அதாவது குளிர் குளிர் வித்தல்னு சொல்லுவாங்க. தண்ணி வந்து இந்த வெய்ய காலத்தில் நல்லா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் காலிலேருந்து அப்படி தலையில் கொஞ்சம் நனைச்சிட்டு அப்படியே மொல்ல மொல்ல ஊற்றிங்கன்னா மூக்கு காது வலி வழியாக வெப்பம் வெளியேறும். அது அப்படி பண்ணாமல் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக தலை மேலே ஊற்றிட்டீங்கன்னா உடம்புக்குள்ளார போயிட்டு மறுபடியும் ரிட்டன் வரும்போது கண்ணு வந்து ரெட்டிஸ் ஆயிரும். ஆனால் நான் வந்து அந்த பாடி ஹீட் இருக்குதா இல்லையாங்கிறத வெரிஃபை பண்ணுறதுக்காக நான் கீழே இருந்து அப்படி இப்படி கொஞ்சமாக ஊற்றி பார்த்தேன். எல்லாமே தக்க வச்சு வெளியேற்றினேன். இருந்தாலும் கண்ணு பாருங்கள் ரெட்டிஸாகவே தான் இருக்குது. அது கொஞ்சம் இப்படி தலையை எட்டி காமிச்சிட்டு வந்தோடனே ரெட்டிஸ் ஆகுது பாருங்க உதடு. அந்த அளவுக்கு வந்து வெப்பம் சும்மா பொழந்து கட்டுது. இப்போ நான் அட்டைக்கு பக்கத்தில் தான் பேசிட்டு இருக்கிறேன். அதுமாரி தான் நீ அவன் வச்சிருமா, நீ போய் விளையாடு, நான் வரேன். அதனால் பார்த்து தண்ணி குடிங்க. இந்த டைமில் வந்து அலட்சியமாக இருக்க வேண்டாம். என்னமோ சொல்ல வந்த மெயினே மறந்துட்டேன். அதுதான் இந்த டைமில் தூக்கம் கிடக்கூடாது, மன அழுத்தம் ஆகக்கூடாது. நைட் டியூட்டி பார்க்குறதுல இந்த வெய்ய காலத்தில் பொறுத்தவரைக்கும் குறைச்சிங்க. ஏன்னா மழைக்காலம் குளிர் காலத்தில் பகலில் தூங்குறது வேறு, வெய்ய காலத்தில் தூங்குறதுங்கிறது வேறு. அடித்து போட்ட மாரி இருக்கும், உஷ்ணமாக ரொம்ப இருக்கும். அதேமாரி குளி குளிர் வெத்தல்னு சொல்லுவாங்க. நல்லா தண்ணி வந்து எண்ணெய் மட்டும் ஊற்றி குளிக்கணும். அரை மணி நேரமாச்சும் குளிக்கணும் இந்த டைமெல்லாம் வெய்ய காலத்தில். ஒரு நாளைக்கு கொஞ்சம் ரெண்டு நேரம் தலைவலி பிடிக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு நேரம் தலைக்கு பெண்கள் குளிச்சுக்கோங்க, மற்றபடி மேலுக்கு குளிச்சுக்கோங்க. ஆண்கள் ரெண்டு நேரம் குளிங்க. காலையில் வேலைக்கு போகும்போது குளிங்க, போயிட்டு வந்துட்டு குளிங்க. நல்லா இந்த உரக்காலத்துக்கு நல்லா சப்போர்ட்டாக இருக்கும், நம்ம ஸ்கின்னுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அண்ட் அதேமாதிரி குளிக்கும் போது அப்படியே இன்றைக்கி வெயிலில் வேலை செஞ்சதுக்கு அந்த உளைச்சலுக்கும் அப்படியே அப்படியே சூடாக அப்படியே எல்லோவாக போகுதுங்க. உங்களை அந்த அளவுக்கு யூரின் வந்து அப்படியே போகுது. நேற்று கொஞ்சம் நானும் வந்து மட்டன் சாப்பிட்டேன், வயிற்றால வேறு போயிடுச்சு. இந்த வெயிலுக்கு அதுக்கு மட்டன் ஆகலை ஓகேங்களா. நம்ம உடம்பு அந்த அளவுக்கு தயாராக இல்லை வேறு இருந்துச்சுன்னா தக்க வச்சுக்க எதுவுமே விளாட்டுக்கு தான் சாப்பிட்டேன், இருந்தாலும் வயிற்றால போயிடுச்சு. காரணம் வெயில் அலைச்சல். இவன் இப்போ இதே மாதிரி பையனுக்கு தான் பாருங்கள் எப்படி இருக்கான் பாருங்கள், தட்டு குச்சாட்டம் இருக்கிறான். என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான் இவன் மட்டும். இப்போ ஆஸ்பத்திரிக்கு போகணும், இப்போ சாயந்தரம் கூட்டிகிட்டு போயிட்டு வரணும். ஊசிலாம் போட மாட்டாங்கம்மா.
இப்பவா?
ஆமாம் போகலாம், இப்போ போகலாம். அண்ணனே ஸ்கூலுக்குலேருந்து கூப்பிட்டு வந்து விட்டுட்டு போகலாம். அதேமாரி அவனை வேறு ஸ்கூலு இப்போ தம்பி ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா நான் தான் போய் கூட்டிகிட்டு வந்து கூட்டிகிட்டு விடுவேன். இப்போ நம்ம ஹைதராபாத் வேறு போயிட்டோம்னா அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிட்டு வரணும். உடம்பு சரியில்லைனா வண்டிங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிராமத்தில் வந்து எல்லாம் சலுப்பு சங்கடம் நான் அந்தளவுக்கு தேடியும் வச்சுருக்கிறேன். ஏன்னா ஒரு நம்மளோட வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவை அப்படிங்கிறது வந்து இங்கே ஜாதி மதம் கடந்து தான் நான் வந்து இந்த சேவை பண்ண முடியும். அப்போ வந்து ஒருத்தருக்கு ஆகும் ஆகாதுங்கும் போது கொஞ்சம் எல்லாத்தையும் விட்டு நான் ஒதுங்கி இருக்கிறேன், திட்டி இருக்கிறேன். அதனால வந்து உதவி அப்படிங்கிறது வந்து கம்மியாக தான் இருக்குது. அப்படி இருந்தாலும் உதவி செஞ்சுடுவாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, ஃபேமிலி இருக்குது, ஓகேங்களா? இருந்தாலும் நமக்குன்னு ஒரு ஒரு தன்னம்பிக்கையாக திடீர்னு உடம்பு சரியில்லைனா கூட டக்குன்னு சந்தியா வந்து வண்டி இருந்துச்சுன்னா கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுவா. ஐயா, என்னோடய பைக் ஓட்ட தெரியும் சந்தியாவுக்கு வந்து இந்த பைக் வந்து ஓட்ட தெரியும். ஆனால் வெயிட்டாக இருக்குது, இங்கே வந்து கிண்டல் அடிப்பாங்க நமக்கு வில்லேஜ் அப்படின்னாவே. ஆனால் எமர்ஜென்சினா நீ பார்க்காத பையனை வந்து உட்கார வச்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிரு அப்படின்னு நான் வந்து சொல்லிடுவேன் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா சந்தியாவையும் நம்ம யூடியூப்பராக அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. நானும் இந்த லேண்டு வந்து நம்ம ஆஸ்பத்திரி போயிட்டு வந்து முழு நேரமாக ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் லேண்டில் இறங்கினா நிச்சயம் ஒன் லேக் பார்த்துருவேன். இந்த லே லேண்டு வித்துருச்சுன்னா அது போக போக மாட்டேன். ஏன்னா காரணம் என்னென்னா அது வந்து இப்போது பணம் தேவைக்கு தான். ஏன்னா அது நடக்குமா நடக்காதா, இந்த ரெண்டு மாதம் எப்படி வந்து ஃபேமிலி ரன் பண்ணுறதுங்கிறது வந்து தெரியல. ஏன்னா இப்போ திடீர்னு வேறு தொழிலுக்கு எதுக்கும் போக முடியாது. வெயிலில் போய் வேலை செஞ்சுட்டு வந்துட முடியாது. காட்டு வேலையோ கொத்து வே கொத்து வேலையோ நெசவு தொழிலோ போக முடியாது. நெசவு தொழில் நமக்கு தெரிஞ்சாலும் ஹீட்டு இந்த டைமில் இந்த மிஷினரி அந்த நூல் எல்லாமே வந்து இன்றைக்கி சில்கானு காப்பரு இதுமாரி கொண்டு வந்துட்டானுங்க. நூல் வந்து பருத்தி நூல்லாம் கிடையாது. இப்போ நாங்கள் செய்யக்கூடிய சாரீஸ்லாம் அதுவுமே வந்து வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் இங்கே வந்து வேலை கற்றுக்கிட்டு தாங்க சத்தமாடாத வேலையை வந்து கற்றுக்கிட்டு அங்கே போய் ஓனாக வந்து பார்த்திங்கன்னா குஜராத்தில் வந்து தான் நூல் வரும். அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த மேனுஃபேக்சர் அந்த மிஷினை ரெடி பண்ணி இங்கேருந்து கற்றுட்டு போனீங்க. எல்லாமே கம்மி ரேட்டுக்கு ஓட்டி அந்த யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி சாரீ விற்றுட்டு இங்கே டவுன் பண்ணிட்டாங்க. எங்கள் எளம்பிள்ளை தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு வேர்ல்டுக்கு சாரீ வந்து காட்டன் சாரீ போகிறது வந்து எளம்பிள்ளை எங்கள் மாவட்டம் தான், சேலம் மாவட்டம். பட்டு சாரிங்கும் போது காஞ்சிபுரம் இப்படி வரும். லுங்கிங்கிறது ஈரோடு ப்ளஸ் திருப்பூர் பனியில் இப்படிலாம் வரும். அதுமாரி நம்ம பிஸ்னஸ்லையும் எதுவும் போக முடியாதனால இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் மாலையில் எங்கேயாச்சும் கஸ்டமர் கூப்பிட்டு வந்து காமிச்சிட்டு நம்ம என்னாச்சும் டக்குன்னு முடிஞ்சால் சந்தோஷம், இல்லைன்னா வரங்கிட்ட ஒரு நூறு இரநூறுன்ட்டு நம்ம அந்த விசிட் சார்ஜ் பெட்ரோல் சாப்பாடுன்னு சொல்லி வாங்கிடுவேன். அதுமாரி நம்ம இப்போ பணம் பிரச்சனைக்கு எதுக்கும் அதை மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. யூடியூப்பும் பார்த்திங்கன்னா வெறும் டுவெண்ட்டி டூ டாலர்ஸ் தான் வந்துருக்கு. அது ஹண்ட்ரட் டாலர்ஸ் வந்து எப்போ நமக்கு ஒரு எட்டாயிரம் ரூபாய் கிடைக்குங்கிறது இப்போயே ஆறு மாதத்துக்கு தான் டுவெண்ட்டி டூ டாலர்ஸ் வந்திருக்குது. அந்த ஆண்டு மறுபடியும் ஆப்னால வரும். இன்னொரு சேனல் நான் வந்து இந்த இவ்வளோ பிரச்சனையிலையும் சந்தியாவுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. யூடியூப் சேனலுக்காக நான் வந்து கொஞ்சம் திட்டலாம் கமெண்ட்டில் வாங்கிட்டு கூட அந்த வைரல் வீடியோ போட்டு அவளுக்கு கரெக்டாக ஸ்டேபிளாக வந்துட்டு நம்ம வந்து அவளுக்கு ஒரு விளாக் வீடியோ பேசுறது இதெல்லாம் அந்த சாமி சம்மந்தப்பட்டதெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டு, அதை நீ பண்ணி அதில் இன்கம் எடுத்துக்க அப்படின்னு சொல்லி அவளுடைய ஏடிஎம் கார்டு அது வங்கி எண்ணெல்லாம் இதில் நினச்சிருக்கிறேன். அது மட்டும் கை கொடுத்துருச்சு அப்படின்னா நல்லா சப்போர்ட் பண்ணும். இல்லை இந்த லேண்டு பிரச்சனை முடிஞ்சா காசு வந்துச்சுன்னா போரை போட்டு ஒரு மாடு வாங்கி கொடுத்துட்டு ஆடு ரெண்டு வாங்கி கோழி இருக்குது, செடி இயற்கை சார்ந்த செடியெல்லாம் வச்சுக்கிட்டு அதில் நம்ம தேவையை வந்து குறைச்சிக்கலாம். சந்தைக்கு மாதம் ரெண்டாயிரரூவா போகுது, வாரம் ஐநூறுரூவா வீதம் காய்கறிக்கு மட்டும். அது என்ன ஹைப்ரிட் காய்கறி ஆகுது. இங்கே வில்லேஜ் தான், வில்லேஜ் இருந்தாலும் எல்லாம் மாறி போச்சு. எல்லாம் ரசாயனம் கொல்லி போடுறாங்க, யூரியா உரம் போடுறாங்க. அந்த பில்லு அடிக்கிறதுக்கு கொத்துறதுக்கு ஆள் வைக்காம மருந்து தெளித்து பில்லை வந்து கொல்றாங்க. அப்போ அந்த தெளிப்பான் வந்து பார்த்திங்கன்னா அந்த செடி மேலேயும் பட்டு பாய்சன் ஆயிடுது. அதனால் இயற்கைங்கிறத நான் எனக்காக இன்றைக்கி வந்து எல்லாம் செயற்கை தான். எங்கள் பகுதியை சுற்றியே இன்றைக்கி இயற்கையெல்லாம் கிடையாது, எல்லாம் ரசாயனத்துக்கு மாறிட்டாங்க. அப்போ நாம் ஒரு இயற்கையாக வச்சா கூட அங்கே மருந்து அடித்து துரத்தி வரும், எல்லாத்துலேயும் இங்கே தான் வரும். சரி, பூச்சி இனம் என்னாச்சும் சாப்பிட்டது போக நமக்கு மிச்சம் மீதி இருந்தால் நல்லது தான். நல்லதை சாப்பிட்டா தான் அது நல்ல பொருள். அந்த பூச்சிக்கெலாம் வந்து சாப்பிட்டா தான் நல்ல பொருள். அதனால் அதெல்லாம் நம்ம முயற்சி எடுக்கலாம்னு இருக்கிற மெயினாக என் ஃபேமிலிக்காக, எனக்காக நல்ல பொருள், அப்புறமேட்டு உங்களுக்காக. ஓகேங்களா? அதுமாதிரி உங்களுக்கு தேவையான பொருளை நீங்கள் ரெடி பண்ணுங்கள். நல்லா தண்ணீர் குடிங்க. மெயினாக பானையில் வாங்கி தண்ணி குடிங்க, இளநீர் குடிங்க, நல்லா தூங்குங்க. வெயிலில் மதியம் போயிடாதீங்க, தயவு செஞ்சு யாரும் வெயிலில் போயிடாதீங்க, ரொம்ப ரொம்ப பாதிப்பு. ஓகேங்களா? அதேமாதிரி இதை தான் சொல்ல வந்தேன். ஏன்னா அந்த அளவுக்கு நான் பாதி பாதிச்சதுனால சொல்கிறேன். ஏன்னா இந்த அளவுக்குலாம் நான் அந்த அளவுக்கு நான் ஸ்டார்டிங் விட்டுருக்கிறேன், லாங் மெடிசன்ஸ் எடுத்து பயத்தில் பரவ விட்டுருக்கிறேன் பாடி ஹீட்னால. ஆனால் இப்போ இந்த ஆண்டா ஒரு பன்னெண்டு ஆண்டு காலம், பத்தா பத்தாண்டு காலம், அந்த ஆண்டு ஒரு மூணு வருஷம் கஷ்டப்பட்டேன், பணம் இழந்துட்டேன் ஃபுல்லாக. அந்த ஆண்டை விட்டுட்டு பத்தாண்டு காலம் வந்து இந்த அளவுக்குலாம் நீங்கள் என்ன பார்த்துருக்க முடியாது. ஓகேங்களா? இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு எல்லாம் முடியெல்லாம் நடிச்சிருச்சு. இந்த முடியெல்லாம் ரிட்டர்ன் கொண்டு வர முடியாது. இதெல்லாம் காண முடியல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு போய் அங்கே நான் ஒரு மாதம் தங்கிட்டு வந்துட்டு மறுபடியும் இங்கே பிரச்சனையெல்லாம் முடிஞ்சுச்சுன்னா எனக்கு இது மேட்ரே கிடையாது. அடுத்த வருஷம் கொண்டு முறை தருவேன். ஏன்னா இந்த வருஷத்தில் இப்போ வந்ததை வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் குணப்படுத்த முடியாது, அதிகமாகிடுச்சு. அதனால எனக்கு ஒரு வருஷம் ஆகும் இந்த பாதிப்பு. அதனால தான் அதிகப்படுத்தாமல் ஸ்டாப் பண்ணணும். இந்த டைமில் வந்து ரெக்கவர் ஆகலை, க்யூர் ஆகலை அப்படின்னு சொல்லி நீங்கள் குழம்ப வேண்டாம். ஏன்னா இந்த டைமில் வந்து நம்மளை தடுத்து பரவாமல் தடுத்து நிறுத்துறதே போராட்டமாக இருக்கும். ஏன்னா வெய்ய காலம். அதனால் இந்த டைமில் மறையலன்னு வருத்தப்படாதீங்க, பரவலன்னு நினச்சி சந்தோஷப்படணும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்கள். தவறாக வந்து வெயிலில் இந்த தூக்குங்கிறது, இந்த ஹீட் சார்ந்த இந்த சிக்கன்லாம் இந்த டைமில் வேண்டாம். ஓகேங்களா? மழை காலத்தில் கூட ஆசையாக தான் சாப்பிட்டுருக்கேன். இந்த டைமில் சிக்கன் மட்டும் தயவு செஞ்சு தொட வேண்டாம். அந்தளவுக்கு பாதிப்பு இந்த சிக்கனில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுமாதிரி ஹோட்டல் சாப்பாடு கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.